அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. நம்முடைய தமிழ் வருடப்பிறப்பான சித்திரை 1 வருகின்ற ஏப்ரல் 14ந்தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று பிறக்கிறது. இந்த தமிழ் வருடப்பிறப்பிற்கு குரோதி வருடம் என்ற சிறப்பு பெயர் உண்டு. இந்த குரோதி வருடத்தின் சிறப்புக்கள், பலன்கள், இந்த வருடத்தில் சங்கடங்கள் குறைந்து நன்மைகள் அதிகரிக்க நாம் செய்ய வேண்டியவை அனைத்தையும் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சுபிட்சகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் 1ம்தேதி ஞாயிற்றுக்கிழமை, சஷ்டி திதி, திருவாதிரை நட்சத்திரம், சித்த யோகம் கூடிய சுப தினத்தில் 14/4/2024 அன்று பிறக்கிறது. அதே சமயம் சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லும் நேரமே மாதப்பிறப்பு என்று கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் சூரியன் மீனத்திலிருந்து மேஷ ராசிக்கு செல்லும் நேரம் முதல் நாளான 13/4/2024 சனிக்கிழமை இரவு 8.26 மணிக்கு நிகழ்வதால் சித்திரை மாதப்பிறப்பு அப்போதே பிறந்து விடுகிறது. அந்த சமயத்தில் உள்ள கிரக நிலையாக கும்பத்தில் சனி பகவான் ஆட்சியில் இருப்பதும் அவருடன் செவ்வாய் சேர்ந்து இருப்பதும் கவனிக்க வேண்டியதாகிறது. ஆண்டு பிறக்கும் நேரமான இந்த நேரம் விருச்சிக லக்னம், சனி ஹோரை என்பதும் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதோடு சித்திரை மாதம் 18ந்தேதி 1/5/2024 அன்று குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாவதும் ரிஷபம் குரு பகவானின் பகை வீடு என்பதும் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயமாகிறது. இடைக்காடற் சித்தரால் எழுதப்பட்ட குரோதி வருட வெண்பா. கோரக்குரோதிதனில் கொள்ளை மிகும் கள்ளரினால் பாரிற் ஜனங்கள் பயமடைவார் கார்மிக்க அற்ப மழை பெய்யும் அக்கங் குறையுமே சொற்ப விளைவு உண்டெனவே சொல்.
கோரக் குரோதிதனில் கொள்ளை மிகும் கள்ளரினால் பாரிற் ஜனங்கள் பயமடைவார் கார்மிக்க அற்ப மழை பெய்யும் அஃகங் குறையுமே சொற்ப விளைவு உண்டெனவே சொல். இடைக்காடர் சித்தரால் எழுதப்பட்ட இந்த வெண்பா குரோதி வருடத்தின் பலன்களை எளிதாக எடுத்துரைக்கிறது. அதன்படி இந்த ஆண்டில் அமையும் கிரக நிலைகளின்படி இந்த குரோதி ஆண்டில் இயற்கையின் வளம் சீராக இருக்கும் என்றாலும் மழைநீர் சேமிப்பு, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, நீர் ஆக்கிரமிப்புகள் அகற்றம் என்று போதுமான நடவடிக்கைகளை முன்கூட்டியே எடுப்பதன் மூலமாக மட்டுமே கிட்டக்கூடிய நன்மைகளை தக்க வைத்து கொள்ள முடியும். பெய்யும் மழையில் சேமிப்பதை விட வீணாவதே அதிகமாக இருக்கும். உலகம் முழுக்க தீவிரவாத அச்சம், பகை நாடுகளின் பயமுறுத்தல் என பதற்றம் ஏற்பட்டாலும் தகுந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளால் அச்சுறுத்தல்கள் தடுக்கப்படும். அரசியல், கலை என சகல வகைகளிலும் உள்ள உலக பிரபலங்களின் பாதுகாப்பை பலப்படுத்துவதும் அவர்கள் உடல் நலத்தில் கவனம் செலுத்துவதும் அவசியமாகும். அரசியலில் மாற்றமும் அதனால் மக்களுக்கு நன்மையும் ஏற்படும். அதே சமயம் விளைபொருட்கள் விலையேற்றத்தாலும் அரசு விதிக்கும் புதிய வரிகளாலும் பொதுமக்களுக்கு சங்கடங்களும் ஏற்படும். பணப்பற்றாக்குறை அதிகரிக்கும். மக்கள் கையிருப்பை முறையாக சேமிப்பதும் செலவழிக்க யோசிப்பதுமே நன்மை தரும். புது வகை நோய்களின் தொற்று இந்த ஆண்டில் தலையெடுக்கும். அதே சமயம் அதற்கான மருத்துவம் உடனடியாக கண்டுபிடிக்கப்பட்டு மக்களின் நலம் காக்கப்படும். தகுந்த பாதுகாப்பு முன் எச்சரிக்கை நடவடிக்கைகள் மூலம் தொடக்கத்திலேயே கட்டுப்படுத்தப்பட்டு மக்களின் இயல்பு வாழ்க்கை சீராக இருக்க வழிவகை செய்யப்படும். வன விலங்குகள் பாதுகாப்பு சட்டம் கடுமையாக்கப்படும். நீதி நேர்மையாக நடப்போர்க்கு நன்மைகள் தொடர்ச்சியாக இருக்கும். மக்களிடையே பக்தி மார்க்கத்தில் நாட்டம் அதிகரிக்கும். அதே சமயம் சட்டென்று உணர்ச்சி வசப்படுதலால் மதச்சண்டைகள் ஏற்பட வாய்ப்புண்டு. வலைதள செய்திகளால் உணர்ச்சி வசப்படுவதை தவிர்த்து நிதானத்தை கடைபிடித்தால் ஒற்றுமையும் சுமூகமான சூழலும் நிலவும். அரசியலில் ஸ்திரத்தன்மை நிலவும். என்றாலும் வேண்டாத சச்சரவுகளும் அதனால் ஒருவித குழப்பமும் தொடர்ந்து நிலவும்.
இந்த வருடத்தில் சங்கடங்கள் குறைந்து நன்மைகள் அதிகரிக்க நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த ஆண்டின் தொடக்கத்திலிருந்தே அவரவர் குலதெய்வத்தை வழிபடுவது நல்லது. பழமையான கோயில்களில் விளக்கேற்ற எண்ணெய் வாங்கித் தருவது, மகான்கள் திருத்தலத்துக்கு சென்று அங்கே அன்னதானம் செய்வது, ஏழை எளியவர்களுக்கு இயன்ற உதவிகளை செய்வது, இவையெல்லாம் நாடும் வீடும் நன்றாக இருக்க எளிமையான அதே சமயம் மிகவும் சக்தி வாய்ந்த பரிகாரங்கள். இயற்கையை சீரழிக்காமல் இருப்பதும், பெற்றோர் பெரியோரை மதித்து நடப்பதும், நீதி நியாயத்தை கடைபிடிப்பதும், சகோதர உணர்வுடன் பிறரோடு பழகுவதும், எப்போதும் நல்லதையே நினைத்து நல்லதையே செய்வது, இவையாவும் இந்த குரோதி வருடம் முழுக்க எல்லா நாளும் நல்ல நாளாக இருக்கச் செய்யும். இப்போது இந்த பதிவின் மூலம் தமிழ் வருட பிறப்பான குரோதி வருடத்தின் சிறப்புகளை பற்றியும், இந்த வருடத்தின் பலன்களை தெள்ளத் தெளிவாக விளக்கும் வெண்பாவை பற்றியும், இந்த வருடத்தில் சங்கடங்கள் குறைந்து நன்மைகள் அதிகரிக்க ஆண்டின் ஆரம்பத்திலிருந்தே நாம் செய்ய வேண்டிய செயல்களை பற்றியும் அனைவரும் அறிந்து கொண்டோம் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு அனைவருக்குமே பயன்படும் என்பதால் உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதுதான் முதல் முறை எங்கள் சேனலை பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பக்கத்தில் உள்ள பட்டனை அழுத்தி எங்களோடு இணைந்தால் எங்களது பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அட்வான்ஸ் தமிழ் புத்தாண்டின் வாழ்த்துக்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். வேறு ஒரு அற்புதமான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.